எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
துபாயில் இது வரைக்கும் யாரும் flowers யாரும் எக்ஸ்போர்ட் பண்ணலைன்னு ஜஸ்ட் அதை ஒன்று ட்ரையல் பண்ணலாமே சொல்லி தான் நாங்கள் டிசைட் பண்ணோம். பட் பூவை பற்றி எங்களுக்கு ஒரு நாலேஜும் இல்லை. இந்த துபாயை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் டே சேல். ஸோ பூ எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், அது ப்ராப்ளம் இல்லை. பட் யூஎஸ் பிளான் பண்ணும்போது பெரிய ப்ராசஸ் இருக்குது. துபாய்க்கு மட்டுமே 5 days போகுது. Per day two tons, 10 tons நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி அமெரிக்காவிலும் அப்படியே தான். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு பெரிய முதலீடு ஒன்றும் இல்லை. நாங்கள் ரொம்ப சின்ன லெவல்லேருந்து தான் ஆரம்பித்தோம். ஸோ எங்களுக்கு 5 lakhsக்குள்ளே இருந்தால் போதும். டேர்ன் ஓவரும் டபுள் ஆயிடுச்சு. அட் ப்ரெசன்ட் நாங்கள் 60 crores வரைக்கும் டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கோம். பிளெயின் வாட்டர் டிப் பண்ணுவோம், அதுக்கப்புறம் கூலிங் வாட்டரில் டிப் பண்ணுவோம். அது எதுக்குன்னு கேட்டால் பட்டெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு. கர்நாடகாவில் ஹொசூரில், உசிலம்பட்டி, நிலக்கோட்டை, சத்தியமங்கலம் எங்கெல்லாம் flowers ஃபார்ம்லேருந்து வருதோ பேக் பண்ணி நியரஸ்ட் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் சேர்த்திருவோம். எக்ஸ்போர்ட் பண்ணுச்சுன்னா அது வந்து டாலரில் ரெமிட்டன்ஸ் வரதுனால பேங்க்ல நமக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் இருக்குது. நம்ம என்ன கேட்டாலும். வணக்கம், நான் உமா சேது மாதவன், ஸ்ரீ வேன்கார்ட் எக்ஸ்போர்ட்ஸ் ஒரு ப்ரொப்ரேட்டர். நாங்கள் 25 இயர்ஸாக இந்த flower export பண்ணிட்டு இருக்கோம். ட்ரெடிஷ்னல் flowers export பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்துட்டு படித்தது எல்லாமே வந்துட்டு கேரளாவில், பாலக்காட்டில். ஸோ அது பிகாம் டிகிரி பண்ணி பிஜி டிப்ளமோ இன் டேக்ஸ் அதை முடிச்சுட்டு ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணலான்னு இருந்தேன். அப்போ எனக்கு மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஹஸ்பண்ட் வந்து திண்டுக்கல். ஸோ நாங்கள் அப்போயே திண்டுக்கல் ஷிஃப்ட் ஆகி வந்துட்டோம். ஸோ ஹஸ்பண்ட்க்கு ஏற்கனவே சின்ன பிஸ்னஸ் இருந்துச்சு, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் வேற பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் டெய்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம் என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு. ஸோ நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற பீரியட்ல வந்துட்டு சாஃப்ட்வேர் பீக்கில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ பீக்கில் போயிட்டு இருந்தாலும் ஃபேமிலியோட எல்லாரும் அப்ராட்க்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருந்தாங்க, மைக்ரேட் ஆயிருந்தாங்க. நிறைய ஃபேமிலிஸ், இந்தியன் ஃபேமிலிஸ் வந்துட்டு ஃபாரினுக்கு மைக்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள பேஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் போயிட்டு இருந்து எக்ஸ்போர்ட் நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது இந்தியன் கிராசரிஸ், இந்தியன் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு எல்லாம் பிஸ்னஸ் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ எங்களுக்கும் அது ஒரு துபாயிலேருந்து ஒரு என்கொயரி வந்துச்சு. எங்களுக்கு கிராசரி கொஞ்சம் அனுப்பி பாருங்களேன்னு கேட்டாங்க. ஸோ நாங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். பட் கிராசரியில் என்னன்னா ஒரு 3-4 ஷிப்மெண்ட்ஸ் அங்கே போயிடுச்சு. பட் கிராசரியில் வந்து அடுத்தடுத்த ஷிப்மெண்ட் டே ஆர்டர்ஸ் வரைக்கும் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அது எங்களுக்கு லாங் ரன்ல அது போகுமான்னு ஒரு டவுட்டு. எங்களுக்கு எது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் லாங் ரன்ல தான் நாங்கள் யோசிப்போம். ஸோ லாங் ரன்ல இதை எவ்வளோ தூரம் எங்கே எடுத்துகிட்டு போவோம், நிறைய காம்படிஷன் வேற இருக்கு. ஸோ நாங்கள் வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா, வேற ஏதாவது புது ப்ராடக்ட் இருக்கான்னு டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம், தேட ஆரம்பித்தோம். அப்போதான் எங்களுக்கு தெரிஞ்சுது துபாயில் இது வரைக்கும் யாரும் flowers யாரும் எக்ஸ்போர்ட் பண்ணலைன்னு. flowers அந்த ஃபீல்டு மட்டும் ஃப்ரீயாக இருக்கு. சரி, ஜஸ்ட் அதை ஒன்று ட்ரையல் பண்ணலாமே சொல்லி தான் நாங்கள் டிசைட் பண்ணோம். பட் அது டிசைட் பண்ணிட்டோம். பட் பூவை பற்றி எங்களுக்கு ஒரு நாலேஜும் இல்லை. அதனால நாங்கள் என்ன செய்வோம், மார்க்கெட், திண்டுக்கல் மார்க்கெட் போவோம், உசிலம்பட்டி மார்க்கெட் போவோம், அங்கே தான் பூவெல்லாம் பார்ப்போம். ஆனால் பூ நாங்கள் நினச்ச மாதிரி அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. ப்ளஸ் அங்கே வந்து ஸ்கில்டு லேபர்ஸ் நாங்கள் பார்க்குற பீரியட்ல, அந்த பீரியட்ல ஸ்கில்டு லேபர்ஸ் அவ்வளோவா இல்லை நிலக்கோட்டையிலையும் உசிலம்பட்டியிலாம். ஸோ அங்கே டிஸ்கஸ் பண்ணும்போது எங்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னா, கோயம்புத்தூர் வந்து பெரிய மார்க்கெட் இருக்கு, ஃப்ளவர் மார்க்கெட் கோயம்புத்தூர்ல பெருசாக இருக்கு. அங்கே வேற எல்லா டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸும் அங்கே தான் வருது. ப்ளஸ் ஃபுல் கேரளாக்கு எல்லாமே ஃப்ளவர் சப்ளை அங்கே கோயம்புத்தூர் தான் போகுது. ஸோ அங்கே பேக்கிங்கும் அவங்க பேக்கிங் பற்றிய நாலேஜும் அவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லி எங்களை கைட் பண்ணாங்க. அப்படி நாங்கள் கோயம்புத்தூர் போனோம். கோயம்புத்தூர்ல வந்துட்டு எங்களுக்கு ஒருத்தர் தெரிஞ்சு ஒருத்தர் கைடன்ஸ் வச்சு, அவருக்கு ஃப்ளவர் பற்றி எல்லாமே தெரியும். ஸோ அவங்களோட கைடன்ஸ்ல நாங்கள் ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் சாம்பிளாக ஒரு வெறும் 30 kg jasmine மட்டுமே எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணிட்டோம். ஆனால் எங்களுக்கு அதுக்கு பேக்கிங் ஃபெசிலிட்டியில் பேக்கிங் பற்றி சுத்தமாக ஒரு ஐடியா இல்லை. அப்போ அங்க ஒருத்தர் சொன்னாங்க, அந்த கிரேப்ஸ்ல கூடையில 1 கிலோ கிரேப்ஸ் வந்துட்டு கூடையில சேல் பண்ணுவாங்க. அந்த ஒரு கூடை எங்களுக்கு கொடுத்தாங்க, நீங்க இதுல வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன்னு. அப்போ மூங்கல் கூடாது. அப்போ அதுலதான் ஃபர்ஸ்ட் நாங்க ஜாஸ்மின் வந்துட்டு 1 kg வந்து நல்லா சரமாட்ட கட்டி அதுல போட்டு தான் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்த்தோம். ஆனா நாங்க அவ்வளோவா யோசிக்கல பேக்கிங் பத்தி, அந்த மாதிரி அனுப்பிச்சோம். அனுப்பிச்சு அங்க என்ன ப்ராப்ளம்னா, கஸ்டம்ஸ்ல போனா எல்லா தடவையும் ஓப்பன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது கையெல்லாம் கட் பண்ணி விட்டோம். பின்ன அதோட பேஸ் வந்து ஃபிளாட்டா இல்லை. ஃபிளாட்டா இல்லாதனால என்னாச்சுன்னா ட்ராலியில வைக்கும்போது அது உருண்டுட்டு உருண்டு போயிட்டே இருந்துச்சு. அது பெரிய இஷ்யூவா இருந்துச்சு. சரி, அப்பவே அதுக்கு பேக்கிங்கை மாத்தணும்னு டிசைட் பண்ணிட்டோம். அப்பதான் எங்களுக்கு காட்டன் பாக்ஸோட ஐடியா வந்துச்சு. ஒரு 1 ஃபீட் ஒரு காட்டன் பாக்ஸ் எடுத்தோம். அதுல சுத்தி நாங்க ஹோல்ஸ் போட்டோம், ஏர் ஹோல் போட்டோம். அப்பதான் பூ ஃப்ரெஷ்ஷா தாங்கும் சொல்லிட்டு ஏர் ஹோல் போட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று பண்ணணும். நெக்ஸ்ட் எல்லாம் அந்த பாக்ஸ்ல ஷிப்மெண்ட் பண்ண ஆரம்பித்தோம். அது ஈஸியாகவும் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு, பேக்கிங்கும் எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஜாஸ்மின் அனுப்பிச்சோன்னுமே அங்கே ஏர்போர்ட் நல்ல ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு இருந்துச்சு. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கே அவங்க வந்து பையர் வந்துட்டு ஒரு 100 kg அனுப்ப சொல்லி கேட்டாங்க. ஜாஸ்மின் மட்டும் இல்லாமல் மற்ற மிக்சட் flowers எல்லா ஃப்ளவர்ஸுமே போட்டு ஒரு ஷிப்மெண்ட் பண்ணி பார்த்தோம். அதுவும் சூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாரும் அந்த ஃப்ளவரை மட்டும்தான் மிஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃப்ளவரில் ஒரு சென்டிமெண்ட் வேல்யூ இருக்கு, அது அங்கே அப்ராட் போனவங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ அவங்க எல்லாம் ஹாப்பியாக இருக்கும், எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து நாங்கள் கரெக்டான பாத்தில் போயிட்டு இருக்கோம்னு எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ இதை நாங்கள் இதையே மெயின்டைன் பண்ணலாம்னு நினச்சோம். கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் அப்போ மூணே மூணு ஃப்ளைட் தான் இருக்கு. வெனஸ்டே, ஃப்ரைடே அண்ட் சண்டே மட்டும்தான் ஃப்ளைட்ஸ் இருந்துச்சு. அந்த 3 ஃப்ளைட்லேயுமே டெய்லி 300 kgs நாங்கள் பூ அனுப்பிச்சிட்டு இருந்தோம். அப்படிதான் 2 இயர்ஸ் வரைக்கும் அப்படிதான் போச்சு. 300 300 டெய்லி, இந்த வீக்லி 3 டேஸ் போகும். 2 இயர்ஸ் பக்கம் அந்த மாதிரி தான் போச்சு. அதுக்கப்புறம் துபாயில வந்து அவங்க ஃபீல் பண்ணாங்க, ஃப்ரைடே வந்து அங்கே holiday, so Friday sales increase பண்ணும், அதனால எங்களுக்கு தேர்ஸ்டே ஒரு நாள் ஷிப்மெண்ட் அனுப்புங்களேன்னு கேட்டாங்க. அப்போ அந்த தேர்ஸ்டே ஷிப்மெண்ட்டுக்கு இங்கே கோயம்புத்தூர்ல ஃப்ளைட் இல்லை. அப்போ அடுத்து என்ன ஆப்ஷன் அது யோசிச்சப்போ பக்கத்துல அப்போதான் கொச்சின்ல, இங்கே 3 ஹவர்ஸ் டிராவல் தான் கோயம்புத்தூர்ல இருந்து. ஸோ கொச்சின் ஏர்போர்ட்டை செலக்ட் பண்ணோம். கொச்சின் வந்து அப்போதான் வந்த புதுசு. ஸோ அங்கே நானும் ஹஸ்பண்டும் போய் கஸ்டம்ஸ்ல மீட் பண்ணி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் மீட் பண்ணி பேசுறப்போ அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. நாங்கள் வந்து கொண்டு வாங்க, நாங்கள் என்ன வேணா ஹெல்ப் பண்றோம். அவங்களும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அவங்க தான் எங்களுக்கு ஏஜென்ட் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்துச்சு. அதனால நாங்கள் கொச்சின் பாக்கி 2 டேஸ் வந்து கொச்சின் அனுப்பிச்சோம். கொச்சின்ல வந்து ரெகுலர் ஃப்ளைட்ஸ் இருக்கும். ஸோ எங்களோட பிஸ்னஸ் கொச்சின் போனோன்னே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. 300 போன இடத்துல 600 to 800 per day போகிற மாதிரி, 600 to 800 kg போடுற மாதிரி பர் டே போடுற மாதிரி எங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆயிடுச்சு. இதே தான் நாங்கள் 10 இயர்ஸ் பக்கம் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். ஒரு டிஃப்ரெண்ட் 10 இயர்ஸ் இதே தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். சிங்கப்பூர், மலேசியாவும் நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் நாங்கள் நினைச்ச அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனால் ஒரு தடவை ஷிப்மெண்ட் பண்ணாலும் லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் லாஸ்ல வந்து போடும். அதனால நாங்கள் அதை ட்ராப் பண்ணிட்டோம். பட் எங்கள் மைண்ட்ல எப்பவுமே ஓடிட்டு இருக்கிறது என்னன்னா, துபாயில எப்படி மார்க்கெட் இருக்கோ அதே மாதிரி யூஎஸ்லயும் ஒரு மார்க்கெட் இருக்குன்னு தெரியும். ஆனால் நிறைய இந்தியன்ஸ் அங்கே யூஎஸ்க்கு ஷிஃப்ட் ஆயிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே எங்க பெரிய மார்க்கெட் இருக்குன்னு தெரியும். பட் எங்களுக்கு வந்து டெக்னாலஜி, பேக்கிங் டெக்னாலஜி நாலேஜ் எல்லாம் அந்த டைம்ல இல்லை. ஏன்னா யூஎஸ் இந்த துபாயை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் டே சேல். ஸோ பூ எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், அது ப்ராப்ளம் இல்லை. பட் யூஎஸ் பிளான் பண்ணும்போது பெரிய ப்ராசஸ் இருக்கு. 48 ஹவர்ஸ் டிரான்சிட் பீரியட் இருக்கு. ப்ளஸ் 2 டேஸ் அவங்க வச்சு வீக்கெண்ட் தான் சேல் பண்ணுவாங்க. ஸோ அதை பெருசாக நம்ம கிராஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ சைட் பை சைட் நாங்கள் R&D பண்ணிட்டு இருந்தோம், பேக்கிங்ல சேஞ்சஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது ஒரு ஓகே 2010 ஆகும்போது ஓகே பர்ஃபெக்டாக இருக்கும், நம்ம அனுப்பிச்சு பார்க்கலாமே சொல்லி 2010லேருந்து நாங்கள் யூஎஸ்க்கு அனுப்பிச்சி விட்டோம். அது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்தோம். நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டி வந்துச்சு. அங்கத்த கஸ்டம்ஸை கிளியர் பண்ணணும், பேக்கிங். பின்ன ஒரு ஒரு தடவை நாங்கள் பூ அனுப்பும்போது சின்ன சின்ன சேஞ்சஸ், மைனூட் சேஞ்சஸ் பண்ணி பண்ணி எங்களுக்கு 2 இயர்ஸில் ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு பேக்கிங் எங்களுக்கு செட் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி துபாயில் என்னெல்லாம் ட்ரெடிஷ்னல் flowers நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணோம், அதே தான் வெட்டிங் கார்லண்ட்ஸ், பூஜா கார்லண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் யூஎஸ்க்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது கண்டினியூ 2018 ஆனப்போ எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. என்னன்னா நிறைய வந்து இந்த பிஸ்னஸ் பற்றி தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நிறைய காம்படிட்டர்ஸ் எங்களுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க முன்னாடி நம்ம ஸ்மார்ட் நிற்கணும்னா, ஸ்டெடியாக நிற்கணும்னா நம்ம அடுத்த ஸ்டெப்பு ஃபியூச்சரில் ஏதாவது பண்ணி தான் ஆகணும். அப்போதான் இத்தனை காம்படிஷன் கடையில் நாங்கள் நிற்க முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னு நாங்கள் யோசித்தோம். யோசிச்சப்போ என்ன நினச்சோம்னா, குவாலிட்டி தான் ஃபர்ஸ்ட்டு. எந்த ப்ராடக்ட் தான் குவாலிட்டி நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த ஒரு 5 பேக் ஹவுஸ் நாங்கள் ஆரம்பித்தோம். எங்கெங்கெல்லாம் ஃபார்ம் இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் ஒரு பேக் ஹவுஸ் போட்டுட்டோம். சிக்பல்லாபூர் கர்நாடகாவில், ஹொசூரில், உசிலம்பட்டி, நிலக்கோட்டை, சத்தியமங்கலம், எங்கெல்லாம் flowers ஃபார்ம்லேருந்து வருதோ ஃப்ரெஷ்ஷாக அங்கெல்லாம் பேக் ஹவுஸ் போட்டுட்டு அங்கேருந்து வர flowers அப்பயே எடுத்து பேக் பண்ணி நியரஸ்ட் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் சேர்த்திருவோம். இப்படிதான் எங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்துட்டு பேக் ஹவுஸ் 5 இடத்துல போட்டோன்னே எங்கள் பிஸ்னஸ் நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. துபாய்க்கு மட்டுமே 5 டேஸ் போகுது, பர் டே 2 tons, 10 tons நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி அமெரிக்காவிலும் அப்படியே தான் வீக்லி 5 டேஸ் போகிறது, 2 tons per day. Daily மார்னிங்லேருந்து நாங்கள் ப்ராப்ளம் தான், ஆர்டர்ஸ் வந்துடும். ஆர்டர்ஸ் வந்த அளவுக்கு சிலப்போ மார்க்கெட்டில் flowers இருக்காது, அது பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்கும். பின்ன அது சேஞ்ச் ஓவர் பண்ணணும், இதுக்கு பதிலாக அதை போடலாமா, அந்த flowers அனுப்பலாமா, அது அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பின்ன பெஸ்ட்டு லேபர்ஸ் கிடைக்காம போயிடும். லேபர்ஸ் நம்பி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். நாங்கள் எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த டேலேருந்து இருக்க ஒர்க்கர்ஸ் எல்லாம் தான் எங்கள் கூட இருக்காங்க. எங்களுக்கு பெரிய டீமே இருக்குது, எல்லாம் இன்வால்வ் ஆகி தான் பண்ணுவாங்க. எல்லாம் அது அவங்கவுங்க பிஸ்னஸாக நினச்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் டாப்பில் இருக்க பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கீழே வண்டியில் ஏற்றி அந்த வெஹிக்கிள் டிரைவர் வரைக்கும் ஒரு பியர் கோஆர்டினேஷன் இருக்கணும். கோஆர்டினேஷன் இருந்தால் மட்டும்தான் இது கரெக்ட் டைமுக்கு போக முடியும். ஸோ அதுலெல்லாம் அதனால அதை அவங்க நீட்டாக நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் பர்சனலாக நாங்கள் டச் வச்சுருக்கோம். பின்ன எங்கள் ரிலேட்டிவ்ஸ் நிறையா பேர்த்த உள்ளே இருக்காங்க. ஸோ அது ஒரு டீம், பெரிய டீம் ஒர்க்காக அது போயிட்டுருக்கு. ஸோ அந்த டீம்னால தான் நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக உங்கள்கிட்ட பேச முடியுது. ஃப்ளவர் ஜாஸ்மின் எக்ஸ்போர்ட்டில் வந்து நிறைய அட்வான்டேஜஸும் இருக்குது. என்னென்னா நம்ம இந்தியன்ஸ் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் நமக்கு மார்க்கெட் இருக்குது. ஸோ இந்தியன்ஸ் வந்து இப்போ நிறைய யூகே, ஆஸ்திரேலியா நல்லா ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் மார்க்கெட் இருக்குது நமக்கு. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கட் flowers மாதிரி இருந்துச்சுன்னா மற்ற கண்ட்ரிஸ் காம்படிஷனாக இருப்பாங்க. ஹாலாண்டு, ஆஃப்ரிக்கா அவங்க பூவோட நம்ம மேட்ச் பண்ணி டெவலப் ஆகணும். ஸோ அந்த காம்படிஷன் நமக்கு சுத்தமாக இல்லை. ஸோ அதனால எல்லாமே நமக்கு ப்ளஸ் தான். எக்ஸ்போர்ட் பண்ணுச்சுன்னா அது வந்து டாலரில் ரெமிட்டன்ஸ் வரதுனால பேங்க்ல நமக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் இருக்குது. நம்ம என்ன கேட்டாலும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
பின்ன இன்சென்டிவ் வந்து முதல்ல இருந்துச்சு இப்போ 7% எல்லாம். இப்போ இன்சென்டிவ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 1% 2% தான் கொடுக்குறாங்க இப்போ. இதில் ட்ராபேக், இந்த பிஸ்னஸில் என்ன ட்ராபேக் கேட்டுட்டா, இந்த ஜாஸ்மினை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் இது flowers ஒன்றாவது பெரிஷபிள். ஸோ நம்ம ஏதாவது இந்த சர்க்கிள் நாங்கள் வரோம்ல, காலையில் பர்ச்சேஸ்லேருந்து இந்த வண்டியில் ஏற்றுற வரைக்கும் சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் பெரிய லாஸில் கொண்டு வந்து விட்டுரும். இந்த ஃப்ளைட்டில் ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, அங்கே போனால் லாஸ்ட் மினிட்ல வந்து பேசஞ்சர்ஸ் ஒரு பேக்கேஜ் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி ஆஃப்லோட் பண்ணிடுவாங்க. அந்த ப்ராப்ளம் எல்லாம் இதில் நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் நாங்கள் ஸ்டார்ட் ஆனால் புதுசில் வந்துட்டு வேறு ஃப்ளைட், நெக்ஸ்ட் ஃப்ளைட் இருக்காது, அந்த கோல்ட் ஸ்டோரேஜும் அங்கே இருக்காது. ஸோ அதெல்லாம் லாஸ். இப்போ அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஃப்ளைட்டு டிலே ஆனாலும் அவங்க கோல்ட் ஸ்டோரேஜில் வந்துட்டு பேக்கிங்கை வச்சிடறாங்க. ஸோ அதனால இப்போ அதை கொஞ்சம் மினிமைஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ஜாஸ்மினை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளைமேட் நம்பி தான் இருக்குது. ஒரு நாள் மழை பெஞ்சா அன்னைக்கு பூ வராது, பூச்சி ஜாஸ்தி இருந்தால் பூ சரியாக வராது. ஸோ இதெல்லாம் தான் இந்த எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஸ்அட்வான்டேஜஸ் சொல்கிறேன். ஸ்டார்டிங்லலாம் ரொம்பவே நாங்கள் கஷ்டப்பட்டோம். இப்போ ஒரு பெரிய குரூப் இருக்குது, பெரிய நெட்ஒர்க் இருக்கிறதுனால இந்த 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 ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஈஸியாக நாங்கள் சால்வ் பண்ணி வந்துட்டுருக்கோம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு பெரிய முதலீடு ஒன்றும் இல்லை. நாங்கள் ரொம்ப சின்ன லெவல்லேருந்து தான் ஆரம்பித்தோம். ஸோ எங்களுக்கு 5 lakhsக்குள்ளே இருந்தால் போதும், பெருசாக ஒன்றும் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. காரணம் சின்ன லெவலில் 100 kg அப்படி தான், 500 அப்படி தான் போச்சு தவிர பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ எங்கள் டீம் பெருசானதுனால இப்போ எங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. முதல்லலாம் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மட்டும்தான் பேக் ஹவுஸ் இருந்துச்சு. ஸோ கோயம்புத்தூரில் வர flowers எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் US, Dubai supply பண்ணிட்டு இருந்தோம். பின்ன எங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டங்கிறதுனால தான் ஒரு ஒரு மார்க்கெட், ஒரு ஒரு ஏரியாவும் நாங்கள் போய் பர்சனலாக போய் பார்த்து அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஒரு ஒரு ஃபார்ம்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக flowers கொண்டு வந்தால் இன்னும் நம்ம குவாலிட்டி மெயின்டைன் பண்ணலாமே சொல்லி தான் அந்த 5 இடத்துலையும் நாங்கள் பேக் ஹவுஸ் வச்சோம். ஃப்ளவர்ஸில் 2 டைப் இருக்குது. ஒன்று கட் flowers. கட் ஃப்ளவர்ஸ்னால் ஸ்டெம் நீளமாக இருக்கும். பின்ன ஒன்று நம்ம ட்ரெடிஷ்னல் flowers. இது இத்தனை நாள் நாங்களே எக்ஸ்போர்ட் பண்ணி ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும் நாங்கள் எக்ஸ்போர்ட் சொன்னாலுமே, flower export பண்ணுறோம் சொன்னாலே முதல் கேள்வி ஹொசூராக தான் கேட்பாங்க, கட் ஃப்ளவர்ஸாக கேட்பாங்க, நீங்களாக ஒரு பாலி ஹவுஸ் வச்சுருக்கீங்களா அந்த மாதிரி தான் கேட்பாங்க. நாங்கள் இந்த ட்ரெடிஷ்னல் flowers export பண்ணுறதுங்கிறது யாருக்குமே ரெஜிஸ்டர் ஆகாது. எல்லாரும் எக்ஸ்போர்ட்னா கட் flowers அது மட்டும்தான் மைண்டில் இருக்கும். இப்போ நாங்கள் தான் இது ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இது வந்து traditional flowers, purely traditional flowers. இப்போ மார்க்கெட்டில் இப்போ இது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. துபாய் பொறுத்த வரைக்கும் அங்கே லேபர்ஸ் கிடையாது. ஸோ எல்லாமே ரெடிமேட் தான். நம்ம என்ன பேக் பண்ணி கொடுக்குறோமோ அவங்க நெக்ஸ்ட் டே சேல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதுதான் வேலை. ஸோ இந்த பூவெல்லாம் மாலையெல்லாம் நாங்கள் கட்டி தான் கொடுப்போம். கல்யாண மாலை, பூஜா flowers எல்லாமே இங்கெல்லாம் எங்கள் நிலக்கோட்டை பேக் ஹவுஸில் வந்துட்டு கட்டி, ஜாஸ்மினும் சரமாக கட்டி தான் போகுது.
அங்கே உதிரி இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 10 to 20% தான் உதிரி இருக்கும். அது பூஜா பர்பஸ்க்கு மட்டும்தான். அங்கே லேபர்ஸ் இல்லை. ஸோ ஒன்ஸ் நம்ம அனுப்பிச்சோடனே அவங்க ஃபஸ்ட் டே சேல் பண்ணோம். அவங்களுக்கு அதுதான் வேலை. ரெடிமேடாக தான் போவோம். நாங்கள் ஃபஸ்ட்டு மார்னிங் வந்துட்டு எல்லா ஃபார்ம்லேயும் பெஸ்ட் குவாலிட்டி ஃப்ளவர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். எங்களுக்கு ஜாஸ்மின் வந்துட்டு அது வந்துட்டு எல்லா நாளும் யூனிஃபார்மாக எங்களுக்கு கிடைக்காது. ஸோ நாங்கள் 10 பேர்த்த டைஅப் வச்சுருக்கோம். ஸோ எந்த ஃபார்மில் best flowers, first quality flowers வருதோ அது எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துடும். பின்ன அதை வந்துட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பிளெயின் வாட்டரில் டிப் பண்ணுவோம். ஏன்னா அது ஃபார்ம் ஹீட்லேருந்து வரதுனால நார்மலைஸ் பண்ணுறதுக்காக பிளெயின் வாட்டர் டிப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கூலிங் வாட்டரில் டிப் பண்ணுவோம். அது எதுக்குன்னு கேட்டால் பட்டெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு. அப்போ பட் வந்து லேசாக மெதுவாக தான் விரியும். அதுக்காக அந்த கூல் வாட்டரில் டிப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேடிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து லேடிஸ் கையில் கொடுப்போம். அதெல்லாம் ஏர் கண்டிஷன்லேயே நடக்கும், டெம்பரேச்சர் கூலர்லேயே நடக்கும். அங்கேயே வச்சு லேடிஸ் சரம் கட்டி அதே கட்டி முடிச்சோன்னே பேக் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மாலைக்கும் தான். மாலைக்கு நாங்கள் 50 பேர் வச்சுருக்கோம். அவங்களும் இந்த ஆர்டர் வந்த மாதிரி எப்படி மாலை கட்டணுமோ, ஒரு கல்யாண மாலைக்கு 2 hours எடுக்குது. மாலை ரெடியானே, பூஜா மாலை ரெடியானே அப்பப்போ சைட் பை சைட் பேக்கிங்கும் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் flowers ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்ந்துட்டு எங்கள் கார்கோ வண்டியில் ஏற்றிடுவாங்க. கார்கோவில் ஒன்ஸ் வண்டி வெஹிக்கிள் மூவ் ஆனனுமே எங்கள் ஆஃபீஸ்லேருந்து பேக்கிங் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இன்றைக்கி எவ்வளோ பூ போச்சு, எந்தெந்த பாக்ஸில் என்னெல்லாம் flowers இருக்குன்னு நம்பர் வைஸ் ஃபுல் டீட்டெயில்டு வந்து ஏஜென்ட்ஸ்க்கு மெயில் அனுப்பிச்சிடுவாங்க. ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்தோடனே அவங்களே ஒரு இன்வாய்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கஸ்டம் ஃபைல் ஆன்லைனில் கஸ்டம் ஃபைல் பண்ணிடுவாங்க. ஸோ இன்ஸ்பெக்ஷனுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் எங்கள் வண்டி அங்கே போய் சேர்ந்தோடனே ஃபஸ்ட்டு PQ பண்ணுவாங்க. பிளான்ட் குவாரண்டைன்னு சொல்லுவாங்க. அது ஏதாவது நம்ம கொடுக்குற பூவில் ஏதாவது பூச்சி டிசீஸ் என்னாவது இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கஸ்டம்ஸ்க்கு போகுது. கஸ்டம்ஸ் எதுக்கு போகுதுன்னா ஏதாவது ரெஸ்ட்ரிக்டட் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது போகுதான்னு அவங்க செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேனிங் போகும். அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் எடுத்துருவாங்க, லோட் பண்ணிடுவாங்க. ஜாஸ்மினை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ரெகுலராக யூனிஃபார்மாக ஒரே குவாலிட்டி எங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால நாங்கள் 10 ஃபார்மர்ஸ் கூட டைஅப் வச்சுருக்கோம். ஸோ அந்த டைம் இன்றைக்கி யார்கிட்ட நல்லா பூ வருதோ அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிப்போம். இது வந்துட்டு பியூர்லி ஜாஸ்மின் வந்து கிளைமேட்டிக் கண்டிஷனை பொறுத்து தான் இருக்குது. ஒரு மழை பெய்தாலோ இல்லை பனி அடித்தாலோ பூ நல்லா வராது. ஸோ வந்து ஒரு ஃபார்மர் மட்டுமே டிபெண்ட் பண்ணி இந்த பிஸ்னஸ் நாங்களால் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் நிறைய ஃபார்மர்ஸோட டைஅப் வச்சுருக்கோம். ஸோ அவங்க கொண்டு கொடுப்பாங்க, அவங்களோட பெஸ்ட் குவாலிட்டி flowers எடுத்துப்போம். மற்றது வந்து அவங்க வந்துட்டு மார்க்கெட்டில் கொடுத்து சேல் பண்ணிடுவோம். இந்த ஜாஸ்மின் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு, அது அதோட பெரிய ப்ராப்ளம், அது கண்ட்ரோலே பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. பட்டு ஜாஸ்மினுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ அதனால நாங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு எங்கள் பிஸ்னஸையும் நாங்கள் கொண்டு போனோம். அதுக்காக பிளான்டேஷனில் இறங்கியிருக்கோம். அது இப்போ தான் ஒரு மாதமாக தான் அது போயிட்டுருக்கு.
அது எங்களுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி கொண்டு வர முடியுமான்னு நாங்கள் செக் பண்ணோம். ஸோ அதுக்காக நாங்கள் ப்ரொடக்ஷன் இப்போ புதுசாக இறங்கியிருக்கோம். அது ஒரு பெரிய டஃப் தான். பட் நாங்கள் அது பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ ஆட்டோ மிஷின் அந்த மாதிரி ஆட்டோ மிஷின் எல்லாம் வந்திருக்கிறதுனால அந்த ஃபெசிலிட்டியெல்லாம் யூஸ் பண்ணி ஜாஸ்மின்ஸை டெவலப் பண்ண முடியுமான்னு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் ஜாஸ்மின் ஒரு பிராண்டில் வந்துட்டு கோயம்புத்தூரில் மட்டுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி லோக்கல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது நல்லாவே போயிட்டு இருந்து. பட் ஒரு பெரிய இஷ்யூ என்னென்னா டெலிவரி எங்களால் ஒழுங்காக பண்ண முடியல. ஸோ அதுக்கு ஒரு R&D நடந்துட்டுருக்கு. அது பெரிய லெவலில் கொண்டு போகிற ஐடியா இருக்குது எங்களுக்கு. இவ்வளோ நேரம் நீங்கள் எங்களோடது பார்த்தது ஜாஸ்மின் செக்ஷன். அங்கே வந்துட்டு பூவெல்லாம் லேடிஸ் டை பண்ணிவிட்டு அது நான் ஓவன் கிளாத்தில் ரொட்டேட் பண்ணி அது வந்து ஒரு ஒரு கேக் பாக்ஸ்லேயும் 6 ஃபீட் கணக்கில் ஒரு ஒரு கேக் பாக்ஸ்லேயும் வச்சுட்டு அது ஒரு தெர்மோகால் பாக்ஸில் ஒரு 9 ஜெல் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாக்ஸை வச்சு பேக் பண்ணுவாங்க. அப்படி தான் அந்த ப்ராசஸ் நடக்குது. இங்கே எங்களோட கார்லண்ட் செக்ஷன் நாங்கள் அதுவும் பண்ணுறோம். ப்ளஸ் கார்லண்ட், அது கார்லண்டில் 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வெட்டிங் கார்லண்ட், இன்னொன்று பூஜா கார்லண்ட். வெட்டிங் கார்டன் வந்துட்டு கட் ஃப்ளவர்ஸில் இருக்க ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்துட்டு அதில் பண்ணுறாங்க வெட்டிங் கார்லண்ட்ஸ். பூஜா கார்லண்ட்ஸ் வந்து பட்டன் ரோஸும் லில்லி யூஸ் பண்ணுறோம். பட் லில்லி வந்து ரெகுலராக இங்கே கிடைக்கிது. ஸோ பட்டன் ரோஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒசூர் பெங்களூர்னு தான் வரணும். ஸோ அது வந்துட்டு எங்களோட ரீஃபர் வேனில் நைட்டோட நைட்டு பேக் நைட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்க. இங்கே வந்துட்டு அதை மாலையாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. கஸ்டமர்ஸ் ஒரு ரெக்குயர்மெண்ட் பொறுத்து சைஸ் டிஃபர் ஆகும். அது நீட்டாக வந்துட்டு பொக்கே ஷீட்டில் ரேப் பண்ணி அதை அப்படியே நாங்கள் தெர்மோகோல் பாக்ஸில் பேக் பண்ணிடுவோம். ஸோ அவங்களுக்கு யூஎஸில் போனோடனே அவங்க எடுத்து சேல் மட்டும் பண்ணால் போதும். இப்போ விசேஷ நாளெல்லாம் வந்துச்சுன்னா ஆர்டர் இன்க்ரீஸ் தான் ஆகும். இந்த பூ பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் என் ஆர்டர் ரெகுலராக இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கும். இந்த பிஸ்னஸில் வந்து நான் வந்துட்டு ஆஃபீஸ் ஒர்க்கு, பேங்க் ஒர்க்கெல்லாம் நான் பார்த்துப்பேன். ஹஸ்பண்ட் வந்து ட்ராவலே இருப்பாங்க. எல்லா பேக் ஹவுஸ் பார்க்குறது, குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறது எல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் R&D அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. 2000 ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ 2005-10 அந்த டைம்ல வந்து 10 crores ஈஸியாக ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் யூஎஸும் வந்துச்சு. ஸோ டேர்ன் ஓவரும் டபுள் ஆயிடுச்சு, எல்லாமே டபுள் ஆயிடுச்சு. இப்போ அட் ப்ரெசன்ட் நாங்கள் 60 crores வரைக்கும் டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டா ரெண்டே ரெண்டு லைசன்ஸ் தான். IE கோடு வேணும். ப்ளஸ் வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்னா அப்பேடா சர்டிஃபிகேட் ஒன்று வேணும். அது ரெண்டு தான். மற்றதெல்லாம் வந்து ரெகுலராக என்ன பிஸ்னஸ்க்கு என்ன தேவையோ GST அதெல்லாம் அவங்க ஃபைல் பண்ணிக்க வேண்டியதான். எக்ஸ்போர்ட்னாலும் சரி எந்த பிஸ்னஸ்னாலும் பெஸ்ட் பையரை, ஜென்யூன் பையரை நம்ம செலக்ட் பண்ணிடணும். ப்ராடக்ட் கூடி அடுத்த ஜென்யூன் பையரை கிடைச்சா பாதி ப்ராப்ளம் நம்ம சால்வ் ஆகிடும். ப்ளஸ் நம்ம வந்துட்டு அவங்க குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி. இப்போ எங்களோட குவாலிட்டினால தான் இவ்வளோ தூரம் ஸ்மூத்தாக ரன் ஆகுது. ஸோ குவாலிட்டி ரொம்ப முக்கியம். பின்ன நல்ல ஒரு டீம், நம்மளை சுற்றி ஒரு நல்ல டீம், ஒர்க்மேன்ஷிப் கூடவே வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்த்துக்கணும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே எந்த பிஸ்னஸ் வேணாலும் சக்ஸஸ் ஆகிடலாம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.